வணக்கம் மக்களே, காலையில் ஒரு சட்னி பண்ண போகிறோம். 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடியது. அடிபொலியாக சூப்பராக இருக்கும் பாருங்க. இது எப்படி பண்ணுதுன்னா, பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு வெந்தயம். இதுக்கு முக்கியம் வெந்தயம் பார்த்துருங்க. வெந்தயம் இது இவ்வளவும் போட்டு பண்ணணும். இதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளிக்கும் ஒரு பெரிய வெங்காயத்துக்கும் தேவையானது ஒரு கைப்பிடி அளவு, இப்படி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இது இவ்வளவும் அரைக்கிறதுக்கு பாருங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, கொஞ்சோண்டு மல்லித்தூள், இது சாம்பார் தூள், இது மிளகுத்தூள், இது மஞ்சள். இது இவ்வளவும் தேங்காயை கூட சேர்த்து அரைக்கணும் பார்த்துருங்க. வணக்கம். அடுத்து எப்படி பண்ணணுன்னு காட்டு. சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடாக வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு கடுகு போட்டிருக்கோம். கடுகு வெடிக்க தொடங்கியாச்சு. இத்திரோண்டு வெந்தயம். இதுக்கு இந்த கறிக்கு வெந்தயம் தான். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்கும் இதை சாப்பிட்லாம் பார்த்துருங்க. அடுத்தது கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்க்கணும். அதெல்லாம் வதங்கி வாரதுக்கு முன்னாடி தேங்காய் இதெல்லாம் அரைக்கணும். பாருங்க, தக்காளியை சேர்க்குறோம். தக்காளியும் சேர்த்து இதில் நல்லா கிண்டி வேக விடணும். தேங்காயை அரைச்சி எடுக்க போகிறோம். பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். இதுக்கு கூட இது வெங்காயமும் தக்காளியும் வதங்கியாச்சு. வெட்டி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு இதையும் இதுக்கு கூட சேர்த்து நல்லா கிண்டி வேக விடணும். வேக விட்டுட்டு தான் இதுக்கு கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொருளை சேர்க்கணும். சட்னி ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கு தோசை ஊற்றுறதுக்கு தோசை கல் அடுப்பில் வச்சுருக்கோம். பாருங்க, இந்த அரைப்பை இதில் சேர்த்து கணக்காக அதுக்கு தேவைக்கு இது வந்து 4 பேர் கணக்காக நாங்கள் வச்சுருக்கோம் பார்த்துருங்க. நிறைய எல்லாம் வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து பாருங்கள். இது கொதிக்கும்போது கணக்காக இருக்கும். இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்க்குறோம்.
கல் உப்பு சேர்த்து கொதிக்க விட்டு எப்படி இருக்குன்னு காட்டு. தோசைக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கோம். இந்த தோசை ஊற்ற போகிறோம். இந்த கரைக்கு தோசை இட்லி ரெண்டும் நல்லா சூப்பராக இருக்கும் அந்த கறி ஊற்றி சாப்பிடுறதுக்கு. அதனால் தோசை வறுத்து அந்த கறி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டேன். இந்த கறி வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிள்ளைகளுக்கு 3 பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்த்துருங்க, அப்படி அழகாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சட்னி கொதிக்க தொடங்கியாச்சு. இதுக்கு கூட கொஞ்சோண்டு மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் சேர்க்குறோம். சேர்த்து தோசை ரெடியாக வச்சு தோசைக்கு கூட இந்த கறியை ஊற்றி பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சாப்பிட போகிறோம். சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்துருங்க. இதுபோல் பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்கும் பண்ணி சாப்பிடக்கூடிய ஈஸியான 10 நிமிஷம் கூட ஆகாது அப்படி பண்ணக்கூடிய சட்னி பார்த்துருங்க. வணக்கம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.